நீங்கள் யாருக்கு விருது வழங்க போறீங்க அப்படிங்கிறத ஒரு காட்சி வடிவமாக நம்ம பார்த்துடலாம்.
மாறியல்லாது காரியமில்லை இவ்வுலகில். அதுவும் உழவுத் தொழிலுக்கு நீர் என்பது உடலில் ஓடும் குருதியைப் போல. அதை உணர்ந்தே நம் முன்னோர்கள் வழிந்தோடி கடல் கடக்கும் நீரை ஏரி, குளம், குட்டை, கண்மாய் என அனைத்து வழிகளிலும் சேமித்து உழவுக்கு உயிரூட்டி வந்தனர். இன்றோ வேர்களை வெட்டிய மரமாய் நீர்வழி தடத்தை இழந்த பல ஏரி குளங்கள் உயிரற்று பட்டுப்போய் கிடக்கின்றன. பிள்ளை பசியைக் கண்டு பொறுக்காத தாய் போல வறண்டு கிடந்த நீர்நிலைகளைக் கண்டு அதை மீட்டெடுக்க எண்ணி அதற்காகவே தன் பெரும் உழைப்பை கொடுத்து முப்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகள் இன்று மீண்டும் உயிர் பெற்று விவசாயம் வளம் பெற காரணமாய் இருப்பவர்தான் மதுரை எம் கல்லுப்பட்டியை சேர்ந்த ஷியாமளா.
இயற்கையோட கருணை அப்படின்ற அதுதான். நாங்க என்னைக்கு வேலையை முடிக்கிறோமோ அன்னைக்கு சாயங்காலமே மேகம் கருக்குது, ராத்திரி மழை கொட்டுது, கம்மாயில தண்ணி பெருகுது. அந்த உணர்வு வந்து எப்படி இருந்ததுன்னா, ஒரு பொண்ணு தாயாகிற ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க, அதுக்கு நிகரான சந்தோஷம் எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு நிகரான சந்தோஷத்தை அந்த கம்மாய்க்குள்ள தண்ணி பார்க்கும்போது நான் உணர்ந்தேன்.
நீர்வழித் தடத்தை மீட்டுருவாக்கம் செய்வது என்ற உயரிய முன்னெடுப்பை மேற்கொண்டு கிராம மக்களிடமும் விழிப்புணர்வு ஊட்டி சமூக ஆர்வலர்களோடும் கைகோர்த்து நீர்நிலைகளை மீட்டு இன்று பல்லாயிரம் விவசாயிகள் வாழ்வில் மகிழ்ச்சியை பாய்ச்சியுள்ளார் ஷியாமளா.
அந்த ஆக்கிரமிப்பாளர்கள் ஒரு இருபது பேர் அருவா வேல்கம்பு கத்தியோடு நிற்கிறாங்க. யார் அந்த சியாமளா? அவங்க இங்கே வந்து எங்கள் தென்னந்தோப்பு இலவந்தோப்பெல்லாம் வெட்டுவாங்களா என்னென்னு பார்க்குறோம். சொன்னோடனே நாங்கள் போனோன்னு எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கிடுகிடுன்னு பயம். ஐயோ ஏகப்பட்ட பேர் ரவுடிகளாக நிற்கிறானுங்க, என்ன பண்ணலான்னு. நம்ம துணிச்சலாக சொல்லுது, என்னன்னாலும் பண்ணிக்கங்க, உங்கள் ஆக்கிரப்பை எடுக்கிறது எடுக்குங்க. கம்மாய் வந்து மிகப்பெரிய கம்மாய் ஆகி இப்போ அதனுடைய பாசனம் வந்து பிரமாதமாக இருக்குது.
பாலையாய் கிடந்த பல நீர்நிலைகள் இன்று நீர் நிறைந்து காட்சியளிக்கின்றன. நீர் நிறைந்தால் உழவர் மனம் நிறையும் என்பதற்கு சாட்சி அப்பகுதி உழவர்களின் மகிழ்ச்சியான முகங்கள். நம் மண்ணில் ஏரி காத்த அம்மன் என ஊர்ப்புற தெய்வங்கள் பல உண்டு. ஷியாமளாவும் இன்று ஏரி காக்கும் தாயாக நீர்நிலைகளை மீட்டெடுத்து கம்பீர ஆளுமையாய் திகழ்கிறார். ஷியாமளா அவர்களுக்கு நீர்நிலைகளை மீட்டெடுத்தலில் சிறந்த பங்களிப்பிற்கான உழவன் விருது வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது Uzhavan foundation.
Let's welcome Shyamala அவர்கள். வாங்க.
இந்த விருது மட்டுமல்ல, இந்த விருதோடு சேர்த்து Uzhavan Foundation Shyamala அவர்களுக்கு இரண்டு லட்சத்திற்கான காசோலையை வழங்கி பாராட்டுகிறது.